அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கம். இந்த காணொலியில் நாம பார்க்க இருக்கக்கூடியது, ஏற்கனவே மகர லக்கணத்துக்கு 3 காணொளி போட்டிருக்கிறோம். இப்போ 4வது காணொலியாக உதாரண ஜாதகத்தோடு உங்களுக்கு பலன் சொல்றது எப்படின்னு சொல்லிக் கொடுக்க போறேன். ஏற்கனவே மகர லக்கணத்துக்கு யோகாதிபதிகள் யார், பாதகாதிபதி யார், மாரகாதிபதி யார், 3, 6, 8, 12ஆம் அதிபதிகள் என்று சொல்லப்படக்கூடிய லக்கண அசுபர்கள் யார், இது முதல் வீடியோவில் பார்த்துருக்கோம். இரண்டாவது வீடியோவில் யோகாதிபதிகள் எப்படி இருந்தால் நன்மையை செய்யும், எப்படி இருந்தால் நன்மையை செய்ய முடியாத நிலையில் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். மூன்றாவது காணொலியில் லக்கண அசுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பாதகாதிபதியும் மாரகாதிபதியும் 3, 6, 8, 12ஆம் அதிபதியும் ஒருவருடைய ஜாதகத்தில் மகர லக்கணத்திற்கு எப்படி இருந்தால் கெடுதல் செய்யாமல் இருக்கும், கண்டிப்பாக நல்லது செய்யாது, ஆனால் கெடுதல் செய்யாமல் இருக்கும், அதையும் எப்படி இருந்தால் கெடுதல் செய்யும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இந்த காணொலியில் அந்த 3 வீடியோவும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அதை பார்த்து என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு உங்கள் ஜாதகத்தை எடுத்து முன்னாடி வச்சுக்கிட்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக புரியும். சரியா? அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, ஆல் பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்தடைவதற்காக உங்களுடைய ஆதரவு எங்களுக்கான உற்சாகம். ஆகையினால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகர லக்கணம். இவர் பிறந்தது 12/11/1988 பிறந்திருக்கிறார். 12:29 PM மதியானம் பிறந்திருக்கிறார். பிளேஸ் ஆஃப் பர்த் ஸ்ரீவில்லிபுத்தூர். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பிறந்திருக்கக்கூடியவருடைய ஜாதகம் இதுதான். மகர லக்கணம். ஜனனகால தசா இருப்பு கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்ததுனால புதன் தசா இருப்பு 1 வருடம் 11 மாதம் 20 நாள் இருக்கிறது. தற்போது இந்த ஜனனகால தசாவின் அடிப்படையில் தற்போது நடக்கக்கூடியது சந்திர தசையில ராகு புத்தி. இந்த சந்திர திசையில ராகு புத்தி அப்படிங்கிற இந்த காலகட்டம் இவருக்கு சாதகமாக இருக்குமா? இவருடைய ஜாதகம், பொருளாதாரம், இவருடைய முன்னேற்றம், இவருடைய திருமண வாழ்க்கை, இவருடைய புத்திர விருத்தி எல்லாத்தையும் பார்க்க போறோம். சரியா? வாங்க பாருங்க, லக்னாதிபதி சனி லக்கணத்திற்கு 12ஆம் இடத்தில் மறைகிறார். நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், லக்னாதிபதியாக யார் இருந்தாலும், ஒரு இயற்கை சுபராக இருந்தாலும் இயற்கை அசுபராக இருந்தாலும் லக்னாதிபதியாக வந்துவிட்டால் அவர் லக்கண சுபர் தான். அப்படிப்பட்ட லக்னாதிபதியான இந்த சனி லக்கணத்துக்கு 12ஆம் இடத்தில் மறைதல் என்பது கூடாது. 3, 6, 8, 12 மறைந்தால், லக்னாதிபதி மறைந்தால் அவருடைய வாழ்க்கையில பல தேக்க நிலைகளை ஏற்படுத்தும். அடுத்தடுத்த நிலையை முன்னேறி செல்வதற்கான ஒரு நிலையை ஏற்படுத்த முடியாமல் போய்விடும். விரயங்கள் எது எடுத்தாலும் விரயம், நேர விரயம், பொருள் விரயம் அனைத்தும் ஏற்படும். சரி, இந்த லக்னாதிபதி லக்கணத்துக்கு 12ஆம் இடத்தில் மறைஞ்சிருக்கிறார் இல்லையா, அவர் வாங்கிய சாராதிபதியாவது நமக்கு இவருக்கு துணை செய்கிறாரா அப்படின்னா, மூல நட்சத்திரம் 2ஆம் பாதம் வாங்கி நவாம்ச சக்கரத்தில் ரிஷபத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சனி மேச வீடு நீச்ச வீடு, அது பக்கத்தில் இருக்கிறார். அப்போ இந்த சனி என்பவர் நமக்கு அவ்வளவு சிறப்பாக அமையவில்லை. அப்ப ஜாதகருடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது தடைப்படும், பொருள் விரயம் ஏற்படும், பொருளாதார முன்னேற்றத்தில் தேக்க நிலை ஏற்படும் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அடுத்த யோகாதிபதி 5ஆம் பாவகமும் 10ஆம் பாவகமும் வரக்கூடிய ரிஷபம் துலாம், இதனுடைய அதிபதி சுக்கிரன். இதைத்தான் நம்ம பஞ்சம கோணஸ்தான அதிபதியும் தசம கேந்திராதிபத்திய அதிபதியுமாக வரக்கூடிய சுக்கிரன் மகர லக்கணத்துக்கு ராஜயோகத்தை செய்யக்கூடிய கிரகம் என்று சொல்லுகிறோம். ஒரு கிரகம் கேந்திராதிபத்தியத்திற்கோ திரிகோணாதிபத்தியத்திற்கோ ஒரே கிரகம் வந்தால் ராஜயோக கிரகம் என்று சொல்லுவோம். அப்படி வரக்கூடிய கிரகம் ஏற்கனவே பாதகாதிபதியாகவோ வரக்கூடாது, மாரகாதிபதியாகவும் வரக்கூடாது. என்ன நீங்க சொன்னீங்களே சார், அதனால ஒரு கேந்திராதிபத்தியம் ஒரு திரிகோணாதிபத்தியம் பெற்று வந்தா ஒரு ராஜயோக கிரகம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிம்ம லக்கணத்துக்கு எடுக்கக்கூடாது. சரியா? ஏன்னா சிம்ம லக்கணம் ஸ்திர லக்கணம், செவ்வாய் 9 கூட வரா பாதகாதிபதியாக வந்துடுவார். அப்புறம் அங்கே நவகோண அதிபதியும் சதுர்த்த கேந்திராதிபத்தியம் பெற்று வர்றதுனால செவ்வாயை ராஜயோக கிரகம்னு சொல்லலாமா அப்படின்னு கேள்வி கேட்டக்கூடாது. அவர் ஏற்கனவே ஸ்திர லக்கணத்திற்கு பாதகாதிபதி அப்படின்னு வந்துடுவார். அதே மாதிரி இந்த சுக்கிரன் நமக்கு நல்லா இருக்கிறாரா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா மகர லக்கணத்துக்கு சுக்கிரன் 10ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி மட்டுமல்ல 5ஆம் பாவக அதிபதியும் கூட. 5க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய சுக்கிரன் எந்த விதத்திலும் கெடாமல் இருக்கும். அப்படி கெடாமல் இருந்தால் சுகபோக வாழ்க்கை, திருமண வாழ்க்கை மிக அற்புதமாக அமைந்துவிடும். இப்ப இந்த சுக்கிரன் போய் நீச்சமாகிறார். கன்னியில் நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் களத்திர தோஷத்தை கொடுக்கும்.
களத்திர தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த சுக்கிரன் பரிவர்த்தனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால பலமாகிறார். ஏன்னா அங்க நல்லா பாருங்க, துலாம் அதிபதியான சுக்கிரன் கன்னி, கன்னி அதிபதியான புதன் துலாத்தில். அப்போ ரெண்டு பேருமே பரிவர்த்தனை பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில் இந்த சுக்கிரன் பலம் பெறுவாரா அப்படின்னா, ஏற்கனவே புதன் அஸ்தமனமாகிட்டார். ஒரு 9 குடையவராக வந்து அஸ்தமனமாகிறார். 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் சேர்ந்து அமர்ந்தால் தர்மகர்ம உபயோகத்தை செய்யும் அப்படின்னு ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. இங்க 6க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய புதனால் தர்மகர்ம உபயோகத்தை செய்ய முடியாது. என்றாலும் கூட பரிவர்த்தனை பெற்றதனால இந்த சுக்கிரனுக்கு நீச்ச பங்கத்தை கொடுக்கலாம் இல்லையா? அப்படி நீச்ச பங்கத்தை கொடுத்திருக்கக்கூடிய புதன் நல்லா இல்லை, அஸ்தமனம் ஆகிறார். ஆனா நீச்ச பங்கமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கொஞ்சம் பலம் பெறவே செய்வார். சரி சார், அப்படி பலம் பெறார்ல, அதற்கான யோக பலன் ஏற்படுமா? இந்த சுக்கிர தசையோ அல்லது வேறு எந்த தசையிலும் சுக்கிர புத்தி வரும் பொழுதோ மட்டும் அந்த யோகத்தை செஞ்சுட்டு அமைதியாயிரும். அதுக்கப்புறம் எந்த யோகத்தையும் செய்ய முடியாமல் போய்விடும். ஏன்னா நீச்சம் பெற்றதுனால, இடம் கொடுத்த ராசிநாதன் புதன் அஸ்தமனமானதுனால. சரியா? அப்ப சுக்கிரன் இங்கு வலுவாக இல்லாமலும் வலு விளந்தும் அமர்ந்திருக்கக்கூடிய நிலை, தொழில் பாவகம் என்பது இங்கு சிறப்பான ஒரு நிலையில் இல்லை. சரி, சுக்கிரன் தான் இப்படி இருக்கிறார். ரெண்டாம் அதிபதி குடும்பத்தை அமைத்துக் கொடுக்கக்கூடிய ரெண்டாம் அதிபதியான சனி லக்கணத்துக்கு 12ல மறைகிறார். ஏழாம் அதிபதி திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய இந்த சந்திரன், ஏன்னா ஏழாம்ங்கிறது களத்திரஸ்தானம், களத்திரஸ்தான அதிபதியான சந்திரன் இந்த லக்கணத்துக்கு 11ஆம் இடத்தில் பாதகஸ்தானத்தில் அமர்ந்து நீச்சம் பெற்று கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதம் வாங்கி, ஏன்னா கேட்டை நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம், புதன் இந்த ஜாதகத்துக்கு மகர லக்கணத்துக்கு 6க்கும் 9 கூடையவர். 9ஆம் அதிபதியினுடைய சாரம் நீங்க எடுக்க முடியாது. ஏன்னா 6ஆம் ஆதிபத்தியம் பெற்று வந்ததனால் லக்கண அசுபராக இந்த புதன் வருகிறார். ஆகையினால ருணரோக சத்துருஸ்தானாதிபதியான புதனுடைய சாரத்தில் இந்த சந்திரன் அமர்ந்து நீச்சம் பெற்றது 7ஆம் இடமும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இப்படி ஜாதகத்தில் திருமண வாழ்க்கை, இவருடைய தொழில் அமைப்பு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் இல்லாத ஒரு நிலையை கொடுக்கிறது. சார், குரு பார்க்கிறாரே, ஏதாவது ஒரு தீர்வு உண்டா? ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சந்திரனை பார்ப்பதனால் ஒரு தீர்வு உண்டா? நிச்சயமாக உண்டு. தாமதமான திருமணம் தான். இந்த ஜாதகருக்கு தாமதமான திருமணம் தான். ஏழாம் பாவக அதிபதி சந்திரன் நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய நிலையும், சுக்கிரன் களத்திர காரகராக சுக்கிரன் நீச்சம் பெற்று அமர்ந்ததும், ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இந்த ஜாதகம் ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்தால், ஒரு விதவை பொண்ணுக்கோ அல்லது டிவோர்ஸ் ஆன பெண்ணுக்கோ அல்லது உடல் ரீதியாக ஊனமுற்ற பெண்ணுக்கோ இவர் வாழ்க்கை கொடுத்தால் இந்த ஜாதகம் மிக அற்புதமான ஒரு நிலையை பெறும். தோஷம் உள்ள ஒரு ஜாதகமாக இருப்பதனால் அப்படியான பெண்களுக்கு வாழ்க்கை கொடுக்கும் பொழுது இந்த ஜாதகம் ஒரு சிறப்பான திருமண வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். இல்லைன்னா திருமணம் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனைக்குரியதாக, திருமணம் நடக்காமலே கூட போகக்கூடிய அளவுக்கு ஆகிவிடும். இப்போ பாருங்க, 12 இதில் ஒரு 25 37 வயது ஆச்சு. 37 வயது 11ஆம் மாதம் தான் 37 முடிய போகுது. இன்னும் திருமணம் நடக்கவில்லை. இந்த திருமணம் நடக்காமல் இருப்பதற்கான காரணம் 2ஆம் அதிபதி குடும்பஸ்தான அதிபதி சனி 12இல் மறைந்ததும், 7ஆம் அதிபதியான சந்திரன் 6ஆம் அதிபதியான புதனுடைய சாரத்தை வாங்கி பாதகஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய விருச்சிகத்தில் நீச்சம் பெற்று அமர்ந்ததும், களத்திர காரகர் என்று சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் இந்த இடத்துல 9ஆம் இடத்தில் இருந்தாலும் அவர் நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலையும், இந்த சுக்கிரன் சந்திரனுடைய சாரத்தை வாங்கி அஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதம் வாங்கி அமர்ந்திருக்கக்கூடிய நிலையும். ஏன் சார் சந்திரன் சாரம் சுக்கிரன் வாங்கக்கூடாதா? ஒரு பகை கிரகத்தினுடைய சாரத்தை வாங்கக்கூடாது. இருந்தாலும் சாரம் கொடுத்தவர் ஒரு ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் பரவாயில்ல, சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்தவர் சந்திரன் நீச்சம். பாருங்க, ஏதாவது பலமடைஞ்சிருக்கான்னு பாருங்க. இப்படி கிரக நிலைகள் இப்படியெல்லாம் இருக்கிற பட்சத்தில் ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு வாழ்க்கையாக அமைந்துவிடும். இதற்கு தீர்வு ஒரு மனதை பெருந்தன்மையான மனதாக முற்போக்கு சிந்தனை உரியவராக அமர்ந்து ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இவர் தேர்ந்தெடுத்தால், இந்த பெண்ணை தேர்ந்தெடுத்தால் இவருக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சரி, அடுத்து தொழில். 10ஆம் பாவக அதிபதியும் 9ஆம் பாவக அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறார். 9ஆம் பாவக அதிபதி அஸ்தங்கம் பெறுகிறார், 10ஆம் பாவக அதிபதி நீச்சமாகிறார். தொழிலில் ஏற்றத்தாழ்வு, நிரந்தரமான ஒரு வேலை அமைப்பை பெற முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்தும். எங்கேயும் போய் ஒரு அடிமை வேலை பார்க்கக்கூடிய நிலையை ஏற்படுத்திவிடும். இதில் ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, நல்லா கவனிச்சு பாருங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறது தான். எந்த ஒரு பாவகத்தில் ஒரு கிரகம் நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறதோ அந்த பாவகம் கெடும். 9ஆம் பாவகத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்று பித்ரு தோஷத்தை கொடுக்கிறது. 10ஆம் பாவகத்தில் சூரியன் நீச்சம் பெற்று அமர்ந்து 10ஆம் பாவகத்தையும் கெடுக்கிறது. அப்போ வலிமையான பித்ரு தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அமைப்பு தந்தை அப்படிங்கிற ஒரு விஷயம்.
மைனஸ் ஆயிடுச்சு. இப்ப தந்தையினுடைய ஆதரவு இல்லாமல் இருத்தல் இந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியை கொடுத்துருச்சு. சூரியன் பாருங்க, புதனையும் அஸ்தமங்கமாகி இவரும் நீச்சமிட்டு அமருகிறார். கமெண்ட்ஸ்ல ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, அதற்கான விளக்கம் இதில் கொடுத்துடலாம். இந்த சூரியன் நீச்சம் பெற்றிருக்கிறாரே சார், புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றதுனால சுக்கிரன் துலாத்தில் இருப்பது போல் எடுத்துக்கொண்டால், நீச்சம் பெற்ற கிரகத்திற்கு இடம் கொடுத்த சுக்கிரன் ஆட்சி பெற்றதாக எடுத்துக்கொண்டோமேயானால் இந்த சூரியனுக்கு நீச்சபங்கம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தார். கண்டிப்பாக கிடையாது. பரிவர்த்தனை அப்படிங்கிற விஷயத்தோட அதை நிப்பாட்டிக்கணும். அந்த சுக்கிரனை துலாத்தில் ஆட்சி பெற்றது போல் நாம பாவனை செய்ய முடியாது, அப்படி எடுத்துக்கொள்ள முடியாது. இங்கு சூரியன் நீச்சம், நீச்சம் பெற்ற சூரியன் வாங்கி இருக்கக்கூடிய சாரம் விசாக நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3க்கும் 12க்கும் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய குருவோட சாரத்தை வாங்கி இந்த சூரியன் அமர்ந்திருக்கிறார். ஆகையினால் தந்தை என்கிற ஒரு நிலை இவருக்கு மிகப்பெரிய ஒரு மைனஸ் ஆயிடுச்சு. தந்தை இல்லை இந்த ஜாதகருக்கு. ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே எப்படி எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா புரிஞ்சுக்கலாம். சார், சூரியன் தந்தைக்காரகர், தந்தைக்காரகரான சூரியன் நீச்சம் பெற்றதுனால இப்படி சொல்றீங்களா? 9ஆம் பாவகத்தையும் நம்ம பார்க்கணும்ல, பார்க்கலாம். 9ஆம் பாவகதிபதி புதன் அஸ்தங்கம், அஸ்தங்கம் பெற்ற கிரகம் அந்த பாவகத்தையும் பாழாக்கி விட்டுரும். 9ல ஒரு கிரகம் போய் நீச்சம் பெற்று இருக்காது, அப்போ 9ஆம் பாவகமும் கெடும். சரியா? சரி, இப்போ இந்த சந்திரனுக்கு வாங்க. 7ஆம் பாவக அதிபதியாக வரக்கூடிய சந்திரன் கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதம் வாங்கி அமர்ந்திருக்கிறார். சந்திரனுக்கு சாரம் கொடுத்த புதனும் அஸ்தங்க தோஷம் அடைகிறார். அப்ப 7ஆம் பாவகம் சுத்தமாக கெட்டுருச்சு. அப்ப கெட்டா திருமண யோகம் நடக்குமா, திருமணம் நடக்குமா அப்படிங்கிற கேள்விதான் இவர். அந்த ஜாதகம் பார்க்க வரும்பொழுது எனக்கு திருமணம் நடக்குமா, ஒரே பதில் மட்டும் எனக்கு சொல்லுங்க போதும். நான் ஒரே பதில் சொல்ல முடியாது, 2 பதிலாக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். திருமணம் நடக்கும். ஒரு விதவை பெண்ணுக்கோ ஒரு வாழ்க்கை இழந்த பெண்ணுக்கோ வாழ்வு கொடுப்பதாக இருந்தால் திருமணம் நடக்கும். இல்லை அப்படி என்னால் சம்மதிக்க முடியாது அப்படின்னா திருமணம் நடக்காது அப்படின்னு நான் சொல்லி அனுப்பிச்சு விட்டேன். இதுதான் இந்த ஜாதகத்துக்கு உரிய தீர்வாக நான் சொன்னேன். ஏன்னா 2ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய குடும்பஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார்.
ராகு ஒரு விஷயத்தை செய்வதில் தடையை ஏற்படுத்துவார். அப்படி தடையை ஏற்படுத்தக்கூடிய இந்த ராகு அவருடைய சுயச்சாரம் வாங்கி பலம் பெற்று கும்பத்தில் இருக்கிறார். அப்போ அதுவும் ஒரு தோஷத்தை கொடுக்கவே செய்யும். இப்படி பல விஷயங்களில் இந்த ஜாதகம் ஒரு பிரச்சனைக்குரிய ஜாதகமாக, நிரந்தரமான வேலையமைப்பு இல்லை, பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இல்லை, திருமண வாழ்க்கை, திருமணம் இன்னும் நடக்கலை. இதெல்லாம் நடந்தால் தானே புத்தருக்கு போகணும், அதையும் பார்த்துடலாம். ஐந்தாம் இடத்தில் குரு. ஒரு புத்திர பாவகத்தில் புத்திர காரகரான குரு அமரக்கூடாது. இது காரகோபவனாஸ்தி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் விதிவிலக்காக இந்த ஜாதகத்தில் குரு வக்கரம் பெற்று இருக்கிறார். எந்த இடத்தில் குரு இப்படி அமரக்கூடாதுன்னு சொல்றோமோ அது வக்கரம் பெற்று இருந்தா அது நல்லதா மாறிடும். அப்ப வக்கரம் பெற்ற குரு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து புத்திரத்தை கொடுக்கும். புத்திர நிச்சயமாக கொடுக்கும். அது எப்படி கொடுக்கும்? அதையும் இந்த ஜாதகருக்கு ரொம்ப விளக்கமாக சொல்லியிருந்தேன். ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இருந்தாலும் சரி, அந்த குழந்தையோடு அந்த பெண்ணை நீங்கள் திருமணம் முடிப்பது சிறப்பு. ஏன் இதை சொன்னேன்னா, ஐந்தாம் பாவக அதிபதியான சுக்கிரனும் இங்கே நீச்சம். புத்திர பாவக அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் பூர்வீக புண்ணியஸ்தானம், குலதெய்வத்தினுடைய அருள் அப்படிங்கிறது ஒன்று கிடைக்காமல் இருக்குது. அதனால வருஷம் வருஷம் குலதெய்வம் கோயிலுக்கு போங்கன்னு சொல்றேன். குலதெய்வம் எது எனக்குன்னு அடுத்த கேள்வி கேட்கிறார். குலதெய்வம் அப்படிங்கிறதே தெரியாம போயிடுச்சு இவருக்கு. சின்ன வயதிலேயே அப்பா இறந்து போயிட்டார். சிறு வயதிலேயே அப்பாவை இழந்ததுனால அந்த குலதெய்வம் கோயிலுக்கு பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி விடாம, அம்மா வீட்டில் இருக்கும்போது அப்பாவோட குலதெய்வம் வீட்டுக்கு யாரும் கூட்டு போவாங்களா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்போ இப்படி இந்த ஜாதகம் ஏன் இப்படியான ஜாதகம் உங்களுக்கு மகர லக்கணம் உதாரண ஜாதகம் கொடுத்தேன்னா, ஏற்கனவே நம்ம கொடுத்த ஜாதகமெல்லாம் லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி நல்லா இருக்கிற மாதிரியே உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். நல்லா இல்லாத ஒரு ஜாதகத்தையும் நம்ம எப்படி பலன் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஜாதகம் நான் உங்களுக்கு கொடுத்தேன். சரியா? பார்க்கலாம். இப்போ மறுபடியும் நம்ம பேசினதை தொடர்ந்து பார்க்கலாம். லக்கணம் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வாங்கியிருக்கக்கூடிய லக்கணம் என்ற நட்சத்திர பாதமாக, சூரியன் விசாக நட்சத்திரம் இரண்டாம் பாதம், 3க்கும் 12க்கும் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய குருவோட சாரத்தில். சந்திரன் கேட்டை நட்சத்திரம் 4ஆம் பாதம், 6ஆம் ஆதிபத்தியமும் 9ஆம் ஆதிபத்தியமும் பெற்று வரக்கூடிய புதனுடைய சாரம். செவ்வாய், இந்த ஜாதகத்துல செவ்வாய் பற்றி நம்ம பேசலாம். 3ஆம் பாவகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் உத்திரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதம் வாங்கி அமர்ந்திருக்கிறார். ஒரு பாதகாதிபதி லக்னாதிபதியினுடைய சாரத்தில் இருந்தால் பாதகத்தை செய்யாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக இது பாதகத்தை செய்யாது. மூன்றில் மறைந்தும் லக்னாதிபதியினுடைய சாரத்தில் அமர்ந்தும் நவாம்சத்தில் கன்னியில் பகை பெற்றும் கெட்டவன் கெட்டிடில் அந்த கிரகத்தினால் நமக்கு எந்த கெடுபலனும் ஏற்படாது என்கிற விதி இந்த ஜாதகத்தில் பாதகாதிபதி மட்டும் கெடுதல் செய்யாத நிலையில இருக்கிறார். புதன் லக்கணத்திற்கு 10ஆம் இடத்தில் சூரியனோடு சேர்ந்து அஸ்தமனமாகி ராகுவோட சாரத்தில் சுவாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் அமர்கிறார். லக்கணத்திற்கு 5ஆம் இடமான ரிஷபத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு கார்த்திகை நட்சத்திரம் 4ஆம் பாதம் வாங்கி நவாம்ச சக்கரத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய விஷயம் இந்த ஜாதகத்தில் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிற மாதிரி குழந்தை இருக்கிற மாதிரி தான் ஒரு மனைவி அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். சுக்கிரன் நீச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் 7ஆம் அதிபதியான சந்திரனுடைய சாரத்தை நீச்சம் பெற்ற சந்திரன் நீச்சம் பெற்ற சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்திருக்கிறார். இந்த வார்த்தையை மறந்துடக்கூடாது. அடுத்த லக்னாதிபதியான சனி, லக்னாதிபத்தியமும் 2ஆம் ஆதிபத்தியமும் பெற்று வரக்கூடிய சனி லக்கணத்திற்கு 12ஆம் இடத்தில் மறைந்து மூல நட்சத்திரம் 2ஆம் பாதம் வாங்கி பலம் இழக்கவே செய்கிறார். ராகு லக்கணத்திற்கு 2ஆம் இடத்தில் சர்ப்ப தோஷத்தை கொடுத்திருக்கக்கூடிய இந்த ராகு சதய நட்சத்திரம் 4ஆம் பாதம் வாங்கி நவாம்ச சக்கரத்தில் மீனத்தில் அமர்கிறார். கேது லக்கணத்திற்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த கேது, ஏன்னா எப்பவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, கேது ராகுவை போல கேது கெடுதல் செய்யாது. ராகு கருணாகும், கேது ஞானத்தை கொடுக்கக்கூடிய செம்பாம்பு. இந்த கேது 5ஆம் ஆதிபத்தியமும் 10ஆம் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய சுக்கிரனுடைய சாரத்தில் பூர நட்சத்திரம் 2ஆம் பாதம் வாங்கி அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது நல்லதுதான். சுக்கிரன் நல்லா இருந்தாருன்னா கேது இன்னும் ஞானத்தை வாரி வழங்கியிருக்கும். இப்போ இவருக்கு இந்த நிலையில இந்த கேது 5க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்று வரக்கூடிய சுக்கிரனுடைய சாரத்தை வாங்கி உட்கார்ந்ததுனால கேதுவோட நிலை என்ன தெரியுமா இவருக்கு செஞ்சிருக்குது? பேசாம சாமியாரை போயிடலாமான்னு என்கிட்ட கேட்கிறார். திருமணம் என்பது நான் சொன்னது மாதிரி நீங்கள் பெண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் உண்டு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். அதுக்கான கால நேரம் அப்படின்னு என்கிட்ட கேட்கும் பொழுது இந்த சந்திர திசையில ராகு புத்தி, ஏன்னா திருமணத்தை நடத்தி வைப்பதில் ராகு முதன்மையானவர். நீங்க 100க்கு 60% 70% நீங்க ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா, ஒன்று ராகு திசை திருமணம் முடிஞ்சிருக்கும், அல்லது வேறு எந்த திசையிலும் ராகு புத்தியில முடிஞ்சிருக்கும். இரண்டாவதாக சுக்கிரன் நடத்தி வைப்பார். திருமணத்தை நடத்தி வைப்பதில் முதன்மையானவர் ராகு, இரண்டாவதாக சுக்கிரன். ஆகையினால இந்த காலகட்டம் இன்னும் ஒரு வருடம், ஆமாம், 1/10/2026 வரைக்கும் இருக்கிறது. அப்போ இன்னும் ஒரு வருடமும் 2 மாதமும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு வருடம் 2 மாதத்திற்குள் இவருக்கு திருமணம் நடக்கும். நான் சொன்னது மாதிரி அவர் வரன் பார்த்தால் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சொன்னதில் சில கருத்துக்களை நான் ஜோதிட ரீதியாக பல பேர் சொல்லியிருந்தாங்க. அதை கிளாரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக உங்கள்கிட்ட வந்தேன். ரொம்ப ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கிறீங்க, நன்றி அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறார். அதே மாதிரி அவர் திருமணத்திற்கான வரன் இரண்டு ஒரு ஜாதகம் அனுப்பிச்சிருக்கிறார். அந்த ஜாதகம் நான் சொன்ன மாதிரி திருமணமாகி ஒரு பெண் குழந்தை இருக்கிற மாதிரியான ஜாதகம் 2 ஜாதகம் வந்திருக்கிறது. அதையும் நம்ம பொருத்தம் பார்த்து சொல்லியிருக்கிறோம். இறைவன் அருளால் இவருக்கு அப்படியான ஒரு வாழ்க்கை அமைந்து இவர் மேலும் சிறப்பாக இருக்கட்டும் என்று நாமும் வாழ்த்துவோம். நீங்களும் அவருக்கு வாழ்த்துங்கள். இந்த ஜாதகத்தை பார்த்தீங்களா? இதே மாதிரி அடுத்து கும்பலக்கணம், மீனலக்கணம் அடுத்தடுத்த காணொலியை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. பலன் சொல்லும்போது ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக பாருங்கள். ஜோதிடம் படிக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா ஒரு வார்த்தை கூட விடாதீங்க. நான் பேச பேச கவனிச்சுட்டே இருங்க, திரும்ப திரும்ப. ரொம்ப எளிமையாக உங்களுக்கு ஈஸியாக புரியும். சரி, நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam.